இன்று தமிழகம் முழுவதும் எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி அண்ணார் அவர்கள் தலைமையில் நடைபெறும் இந்த திராவிட முன்னேற்ற கழக அரசிற்கு எதிராக நடைபெறும் இந்த போராட்டம் ஈரோடு மாநகர் மாவட்டத்தினுடைய கழகச் செயலாளர் KV Ramalingam அண்ணார் அவர்களுடைய தலைமையில் நடைபெற்றது. அதை பற்றி அவர்களிடம் கேட்டுப்படுது. இன்று நடைபெற்ற இந்த போராட்டத்தை பற்றி உங்களுடைய கருத்து என்ன?
நடைபெற்று கொண்டிருக்கின்ற கைலாகாத திமுக அரசு ஒவ்வொரு கிரிமினல் வேலைக்கும் ஒரு ஆள் வச்சுக்கிறாங்க. கற்பழிக்கிறதுக்கு ஒரு டீமு, கடையில் தகராறு பண்ணுறதுக்கு ஒரு டீமு, கழுத்தில் செயின் பிடிக்கிறதுக்கு ஒரு டீமு, அதாவது ஒரு மக்கள் வரி பணத்தை கொள்ளையடிக்கிறதுக்கு ஒரு டீம், இப்படி ஒவ்வொருக்கும் எல்லா செயலுக்கும் ஒரு டீம் வச்சுருக்காங்க. கஞ்சா கடத்துறதுக்கு ஒரு ஆள் வச்சுருக்காங்க, ஜாபர் சாதி கஞ்சா கடத்துறதுக்கு. இந்த மாதிரி ஒவ்வொரு குற்றப்பின்னணிக்கு அந்த குற்றப்பின்னணி கொண்ட ஆளுகளை வச்சு தான் இந்த ஆட்சி நடத்தி கொண்டிருக்கிறது. மக்களை பற்றி சிறிது கூட கவலை இல்லாமல் இந்த திராவிட முன்னேற்ற கழக அரசு தன்னுடைய குடும்பத்தை மட்டுமே சிந்தித்துக் கொண்டு இந்த ஒரு கைலாகாத அரசை நடத்தி கொண்டிருக்கிற இந்த அரசு விரைவில் வீட்டுக்கு அனுப்ப வேண்டிய நோக்கத்தில் தான் இந்த பெரிய போராட்டத்தை ஆரம்பித்திருக்கார் மாண்புமிகு எடப்பாடியார் அவர்கள். இந்த போராட்டம் விரைவில் வெற்றி வரும். அந்த இறுதியில் ஆட்சி விரைவில் கலைக்கப்படுகின்ற ஒரு நிலை ஏற்பட்டாலும் கூட ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது.
இதில் மக்களுடைய ஆதரவு எவ்வாறு இருக்கிறது?
மக்கள் நல்லா ஆதரவு தர எல்லாமே ஆதரவு இருக்கிறாங்க. அதாவது ஒரு அரசின் கட்டுப்பாட்டில் இருக்கிற நிறுவனம் அண்ணா பல்கலைக்கழகம் என்பது தனியார் நிறுவனம் அல்ல, ஒரு பொது நிறுவனமாக அல்ல. ஒரு அரசின் கட்டுப்பாட்டில் இருக்கிற நிறுவனத்தில் எப்படி அயலார் உள்ள நுழைஞ்சா அவங்க எப்படி உள்ள நுழைய முடியும்? அதாவது இந்த ஆட்சியினுடைய அவலத்தை தான் அதை எடுத்துக்காட்டதை தவிர வேற ஒன்றும் இல்லை.